கட்டிங்க குட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த செடிகள்லாம் இப்போ வந்து பூக்கள் வந்துருச்சு. அளவு அறுவடை போயிருச்சு. இப்போ தண்ணி வசதி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தோப்பில் சூ நவ்வுண்டு தான் இருக்குது மரம். அதுலேயே பாருங்க எத்த சோடு பூ விட்டுருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஒரு வாட்டி கட்டிங்க குட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த செடிகள்லாம் இப்போ வந்து பூக்கள் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உங்களுக்கு வீடியோவாக போடலாமேன்னுட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாமே பூக்கள் வந்துருச்சு. எல்லாம் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் மொக்கு மொக்காக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ரொம்பவுமே பூண்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. எல்லாம் ஓரளவுக்கு வந்து இன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகா செடி ஓரம்லாம் ரொம்ப பூண்டு ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்னைக்கு க்ளீன் பண்ணியிருப்பாங்களாட்டம் இருக்குது. எல்லாம் பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மிளகா பழுத்துக்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே வந்து ரொம்பவுமே பில்லு ஏறி போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நடக்கிறதுக்கே முடியல. அதனால தான் இந்த சைடு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட சொன்னோம். எல்லாம் க்ளீன் பண்ணி விட்ருக்காங்க. எல்லாம் இந்த சைடு எல்லாம் மொக்குங்கெல்லாம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மொக்குங்கெல்லாம் பூவாக வந்துருச்சு. ஒரு டைம் வந்து இது கட்டிங்க கூட்டிருந்தோம், உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எல்லோரும் யாராவது வந்து கேட்டிருந்தாங்க ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கும் வேணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு வந்து நாங்கள் கட்டிங்குக்கே குடிக்கலங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பூக்களோட விலை கொஞ்சம் கொஞ்சம் உயர்ந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் சரி இந்த இந்த செடியிலையுமே பூக்கள் எல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக விற்கும் அப்படின்ட்டு நாங்களுமே அதுக்கப்புறமேட்டு வந்து கட்டிங்குக்கே விடலை. எல்லாம் இப்போ பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ எல்லாமே ஓரளவு வந்துருச்சு. இந்த ஒரு கால் ஏக்கரா பக்கமாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தோம். எல்லாமே பூண்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தியாக வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே இதை இந்த மாதிரி படறிட்டு இருக்கிறதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்க, இதுள்ளி தான் இந்த செடிகளே பூரா இந்த ஒரு சொட்டையே இதுள்ளி தான் காலியாக இருக்குது. என்னமோ மஞ்சள் மஞ்சள் கலரில் என்னமோ இதாட்டம் பரவுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பரவி காடே பூரா மோசமாக பண்ணிகிட்ருக்கு. இது ஒரு செடி பிடுங்கினாலுமே அந்த செடியில் இருக்கிறது ஒரு இது இருந்தால் கூட மறுபடியுமே வேறு செடிக்கு பரவி அந்த செடியுமே இதாகி போயிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலிருந்து கொஞ்சம் கூட பெனிஃபிட்டே இல்லை. இந்த சைடு தான் இருக்குன்னு இப்படி பார்த்தா அந்த சைடுமே ஜாஸ்தியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு வாங்க போய் பார்க்கலாம். அது எல்லாமே ரெண்டாவது வாட்டி பூஞ்செடி வச்சது எல்லாமே அறுவடை ஆயிருச்சு. இன்னும் ஒரு அறுப்பு அறுத்தா அந்த காட்டில் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. வாங்க அந்தாண்ட சைடு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே பூர்ணிமா மஞ்சள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்க, எல்லாம் சருகுனோ வந்துருச்சு. இந்தாண்ட சைடு அந்தாண்ட சைடு தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த சைடு எல்லாமே சருகுனோ வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தியாக. இதுதான் வந்து ரெண்டாவதாக வச்ச பூஞ்செடி. எல்லாமே அறுவடை போயிருச்சு. எல்லாம் ஒரு ஒரு பண்டிகையிலேருந்து அறுத்துட்டு இருக்காங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒவ்வொரு பூ இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பூ அறுத்துட்டா அதுக்கப்புறம் மொக்குங்க இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு அறுப்பு அறுத்துட்டா இந்த காட்டோட வேலையே முடிஞ்சிருச்சு. எல்லாமே எல்லாம் ஓரளவு அறுவடையிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பூர்ணிமா மஞ்சள். இதுதான் இப்போ வந்துட்டுருக்கு.
அந்தாண்டெல்லாம் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்தாண்டை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாம் செடியெல்லாம் கருகி போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. ஒரு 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 மாதம் பக்கமாக வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடெல்லாம் கொஞ்சம் இது வந்து பராமரிப்பு இல்லாத விற்றுட்டாங்க. இது வைக்கும்போது தான் இதுவுமே வச்சாங்க. இதில் கொஞ்சம் பூக்கள் செடியுமே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதே மாதிரி பூக்களுமே ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் பூவெல்லாம் ஜாஸ்தியாக வைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் பராமரிப்பு பண்ணாத விட்டுட்டாங்க. காட்டில் பில்லு ரொம்பவுமே ஜாஸ்தியாக ஏறி போயிடுச்சு. அதனால் வந்து பராமரிக்காமல் விட்டதுனால கொஞ்சம் பூக்களும் கம்மியாக இருந்துச்சு. அதேமாதிரி செடிகளுமே சருகு நோவு ஜாஸ்தியாக வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து செடிகளை வந்து பராமரிக்க முடியல. எல்லாமே அதுக்கு முன்னாடி வச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காட்டுக்கு நடுவில் வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால டிராக்டரி வர வசதி இல்லாத போயிடுச்சு. அதனால வந்து இது வந்து ஓட்டாமையே விட்டுட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டுக்கு நடுவில் வச்சுருக்கனால எந்த சைடுமே டிராக்டரி வராத மாதிரி ஆயிடுச்சு. இந்த சைடுமே வாழைத்தோப்பு இருக்குது, அந்த சைடுமே பூக்கள் அப்போ வந்துட்டு இருந்துச்சு. அதனால வந்து இந்த காடு ஓட்டாமல் அப்படியே விட்டுட்டாங்க. இந்த சைடு எல்லாமே இப்போ வச்சது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஓரளவு அறுவடை போயிடுச்சு. பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணலான்னுட்டு பார்த்தோம். சரி பூக்களே அறுவடை ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வெள்ளை சாமந்தி எல்லாமே அறுவடை ஆயிடுச்சு பாருங்கள். அந்த சைடு வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடெல்லாம் கொஞ்சம் வரும்னுட்டு நினைக்கிறேன். இருந்தாலுமே இந்த சைடு எல்லாமே அறுவடை ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒரு ஒரு அறுப்பு அறுத்துட்டா முடிஞ்சு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலை ஒரு ஐநூறு கிலோ பக்கமாக வரும். எல்லாம் காட்டியுமே பொறுக்குனா ஐநூறு கிலோ பொறுக்கி முடிச்சிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. எல்லாம் ஓட்ட வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஓட்டை ஏதோ ஒரு வெள்ளாமை பண்ணலாம். எல்லாம் வாழைத்தோப்பில் எப்படி இருக்குதுன்னு இப்படி பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வாழைத்தோப்பை வந்து கொஞ்சம் கூட கவனிக்க முடியல. எல்லாம் பூ வந்துருச்சு. பூ வந்து பாருங்க எத்தத்தை சோடு இருக்குதுன்னு இப்படி. காட்டில் கொஞ்சம் தண்ணி வசதி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த வாழைத்தோப்பு தான் வச்சோம். அதுக்கப்புறம் பூக்கள் கொஞ்சம் வச்சோம். அதுக்கப்புறம் அந்தாண்ட சைடு வச்சோம், இந்தாண்ட சைடு வச்சோம். பூக்களே ஜாஸ்தியாக வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வந்து இந்த வாழைத்தோப்பு வந்து நாங்கள் கவனிக்காத விட்டதுனால எல்லாம் வாழைத்தோப்பில் சூ நவ்வுண்டு தான் இருக்குது மரம். அதுலேயே பாருங்க எத்த சோடு பூ விட்டுருக்குது அப்படின்ட்டு. எல்லாம் பூ விடுற ஸ்டேஜில் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமாவது இது தண்ணி கட்டினா பரவாயில்ல, மழை வந்தால் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சென்னையில் பெய்கிற மழை இங்கே ஒரு வேளை இங்கே ஒரு மழை வந்துச்சுன்னா பரவாயில்ல. அப்படியெல்லாம் வந்தால் இந்த வாழைத்தோப்பெல்லாம் முடிஞ்சு போயிடும். இருந்தாலுமே ஏதோ ஓரளவு சென்னையில் பெய்கிற மழை அப்படியே நம்ம காட்டு சைடு வந்துச்சுன்னா கொஞ்சம் வாழைக்காய்க்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறதெல்லாம் அந்த வசதியாக இல்லாத போயிடும். எல்லாம் வாழைக்கு தா எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் உள்ளாரெல்லாம் போய் பார்த்தா எல்லாமே வாழைக்காய் ஜாஸ்தியாக விட்டுருக்கு.
எல்லாமே இதுவுமே க்ளீன் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எப்படி இருக்குதுன்னு இப்படி மட்டும் பாருங்கள். நம்ம ஒரு வண்டி வாங்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வண்டி வாங்கிக்கணும். எந்த கடைக்கு போனாலுமே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க, கம்மியாக பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுக்குன்னே ஒரு மிஷின் வச்சுருக்காங்க சின்னதாக ஓட்டுறதுக்கு. நம்ம வந்து போன வீடியோவில் பார்த்துருப்போம், போட்டிருப்பேன் நான் வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். வாழைத்தோப்பில் வந்து ரொம்பவுமே காற்றடிச்சதுனால வாழைத்தோப்பில் மரமே ஒரு முப்பது நாற்பது மரமாட்டம் சாஞ்சி போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மரத்தை எல்லாம் வெட்டி விட்டு நல்லா இது பண்ணி விடவுமே அந்த மரம் எல்லாம் துளிர் பிடிச்சி வந்து அதுலேயுமே காய் வர ஆரம்பிச்சிக்கிச்சு. ஆனாலுமே அந்த வெட்டின மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரமாக பெருசாகி வந்து வாழைத்தா வாழை இது விட்டுச்சு, வாழைப்பூ விட்டுச்சு. இந்தாண்டு இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சதே தான். ஆனால் அது அந்த வெட்டின இதிலிருந்து தான் பெருசாக சீக்கிரமாக வந்து அதில் தான் பூ ஜாஸ்தியாக வச்சுருந்துச்சு. இதில் வந்து நாங்கள் தண்ணி கட்டுறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கட் பற்றாக்குறையாக இருக்கிறனால காட்டில் வந்து தண்ணி கட்டுறதில்ல. அதனால் ஏதோ வந்து மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் வாழைக்காயெல்லாம் பெருசாகி வரும், இல்லைன்னா வாழைக்காயெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸில் வருங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல முடியாது எப்படின்னுட்டு. ஒரு காற்றடிச்சிச்சின்னா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழை மரம்லாம் சாஞ்சி போயிடும். காற்றடிக்காத ஏதோ கொஞ்சம் மீடியமாக மழை பெஞ்சிட்டு போணுச்சுன்னா வாழைத்தோப்புக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இந்த சைடெல்லாம் பாருங்கள், எல்லாம் அறுவடை ஆகி முடிஞ்சிருச்சு. இந்த சைடு வந்து வெள்ளை சாமந்தி போன வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே ஓரளவு எல்லாம் அறுவடையிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மோடமாக தான் இருக்குது. இப்படி மோடம் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மோடம் காணாமல் போயிடுது. ஒரு அஞ்சு மணி பக்கமாக மோடத்தையே காணாமல் போயிடுது. வெளி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிக்குது. இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் டெய்லி ரொட்டீனாக விளாக் போடுற மாதிரி டெய்லி ரொட்டீனாக இந்த மாதிரி தான் பே மோடம் கட்டுது, வெயில் அடிக்குது, மோடம் கட்டுது, வெயில் அடிக்குது, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குது. மழையை நம்பி மட்டும் நம்ம எந்த ஒரு பண்ணையுமே பண்ணக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அங்கெல்லாம் அவரைக்கொட்டை போட்டிருக்காங்க, எல்லா செடியுமே அப்படியே கருகி போயிடுச்சு. இந்த சைடெல்லாம் இந்த வாட்டி அவரை கொட்டையுமே இல்லை, எந்த கொட்டையுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் செடியோடையே அப்படியே கருகி போயிடுச்சு. ஒரு வாட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் மழையே வந்துச்சு அவரைக்கொட்டை போட்டதுலேருந்து. அதுக்கப்புறம் மழையே வரல. நம்மளுமே பூங்காட்டுக்கெல்லாம் தண்ணி தான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். எப்படியோ சொட்டு நீர் போட்டதுனால தண்ணி கொஞ்சம் பூங்காட்டுக்கு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பயுமே அந்த காட்டுக்கெல்லாம் கட்டவே முடியலை. ஒரு நாள் விட்டு ஒரு நாலஞ்சு நாள் விட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியை கட்டிகிட்ருக்குறோம். எல்லாம் பாருங்கள் கருகி போயிருச்சு, செடியிலேயே மொக்குலேயே எல்லாம் கருகி போயிருச்சு. ஆனால் இந்த சைடெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி மொக்குங்களாக இருக்கும்போதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்க்கவே செடிங்கெல்லாம் பார்க்குறேங்க எப்படி இருக்குன்னுட்டு எல்லாம் அறுவடையிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம் ஜாஸ்தியாக பூக்களை பற்றி, அதையுமே மறக்காமல் போய் பார்த்துருங்க.